வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சிலர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், நமக்கு சிவன் தேவை, சிவனுக்கு எதுவும் தேவையில்லை. அப்போது நம்ம பண்ணுற பாராயணம், நம்ம பண்ணுற பூஜை, நம்ம பண்ணுற அலங்காரம், நம்ம பண்ணுற அர்ச்சனை, இதெல்லாம் எதுக்கு? சுவாமிக்கு எதுவுமே தேவைப்படாது. அது பூர்ணத்துவம், முழுமை பொருள். அதுக்குள்ளார ஒன்றை செலுத்தவும் முடியாது, அதுக்கிட்ட இருந்து ஒன்றை எடுக்கவும் முடியாது. அருள் கொடுக்கறது வேற, அருள்ன்றது அதோட தன்மை, அதனால அது குறையாது. அப்போ இதெல்லாம் எதுக்கு நம்ம பண்ணுறோம்? நமக்காக தான் பண்ணுறோன்னு என்னைக்கு நம்மளுக்கு புரியுதோ அதில் நமக்குள்ளார ஒரு ஆழமான தெளிவு பிறக்கும். ஏன்னா சிலர் வந்து சொல்லுவாங்க என்கிட்ட, என்னன்னா, மா நீ இத்தனை வாட்டி கோயிலில் போய் விளக்கு போட்டம்மா, சாமி என்னை கண்டுக்கவே இல்லைம்மா, நீ இத்தனை வாரம் விரதம் இருந்தம்மா, சாமி நான் கேட்டதை இன்னும் எதுவுமே செய்யலம்மா. நம்ம அவர்கிட்ட வியாபாரம் பேச முடியாது. நம்ம சாதாரண எதுவுமே செய்யாமலே மனம் கரைந்து, இல்லை ஒரு மனம் வருந்தி, ஒரு தேவை இருக்குது சுவாமி, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல சுவாமி, நீ தான் எனக்கு இதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும்னு அப்படி ஒரு மனம் உருகி அவர்கிட்ட கேட்கும்போது அவர் நடத்தி கொடுப்பார். அவர் உடனே நடத்தலைன்னா அதுக்குள்ளார ஏதோ ஒரு சிக்கல் நமக்கு இருக்குது. அப்போது அந்த சிக்கல் தீர்றதுக்கான ஏதோ ஒன்று நமக்காக நடத்துவார். அது தீர்ந்த பிறகு நம்ம கேட்டதை நடத்துவார். இதெல்லாம் அவரோட உறவாட போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு புரியும். அதனால் இப்போ ஒரு அலங்காரம், இப்போ என்னைய கேட்டேன்னா நான் வந்துட்டு சாமிக்கு பூ கட்டி போடுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டம். வாய்ப்பு கிடைச்சா கட்டி போட்டு அவரை ரசிச்சிட்ருப்பேன். அது என்னன்னா அவர் வேணும்னு சொல்லலை, நான் வந்துட்டு அவரை அலங்காரம் பண்ணி பார்த்து ரசிக்கிறது என் மனசுக்கு அது இதமாக இருக்குது. ஒரு பாட்டு பாடுறேன்னா என் சாமி இதை கேட்பாரு, என் சாமிக்காக நான் பாடுறேன், அதில் ஒரு மன திருப்தி. இது எல்லாமே இந்த மனசை வந்துட்டு அவர் பக்கத்து திருப்புறத்துக்காக நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சு நம்மளுக்கு பழக்கப்படுத்திய பழக்கங்கள் நமக்காக தான் செஞ்சிட்ருக்குறோம். அவர் நீ செஞ்சா செய், நீ செய்யாட்டி போ, நான் இப்படி தான் இருக்கேன், என்னோடய அருள் எப்போவுமே உனக்கு உண்டு அந்த மாதிரி தான் ஈசன் இருக்கிறார்னு நம்மளுக்கு தெள்ள தெளிவாக புரியணும். அதனால் நான் கோயிலுக்கு போனால் அர்ச்சனை பண்ணாதான் இப்படி, இது பண்ணாதான் இப்படி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. மனமுருகி சுவாமி உனக்கு என்ன பாட்டு பாடணும்னு தோணுது சுவாமி, என் மனசு சந்தோஷப்படும், நீ கேட்டு நீயும் சந்தோஷப்படு. எப்பவுமே நான் சொல்கிற ஒரு எடுத்துக்காட்டு என்ன தெரியுமா, அப்பா பிள்ளை உறவு தான். இப்போ நம்ம ஏதோ ஒன்று செஞ்சால் நம்ம அப்பா சந்தோஷப்படுறாருல, அந்த மாதிரி நமக்காக அவர் சந்தோஷப்படுவாரே தவிர அவருக்காக அது இல்லைன்றத ஆழமாக புரிஞ்சுக்கிட்டு, இதுக்கு பிறகு நான் ஒரு விஷயம் செய்கிறேன்னா எதுக்கு நான் செய்கிறேன்றத புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. பாராயணம் பண்ணுறேன்னா எனக்குள்ளார இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே போகட்டும் சுவாமி, அதுக்காக இந்த திருமுறையை நான் ஓதுறேன், உன் நாமத்தை நான் ஓதுறேன், இதை நான் படிக்கிறேன், இதை நான் பாடுறேன், இதை நான் செய்கிறேன். நம்ம தூய்மை பெற்று மேலோங்குவதற்காக தான் எல்லா செயலும். அது நான் 2 வாட்டி சொல்லிட்டேன், இது 3வது வாட்டியாக சொல்கிறேன். நம்ம தெளியணும், நம்ம தூய்மை பெறணும், நம்ம மேலோங்கணும், அதுக்காக தான் எல்லாமே. அவனுக்கு என்றும் எப்போதும் எதுவும் தேவைப்படாது, அவன் முழுமை பொருள் என்றதை மறுபடியும் மறுபடியும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிற. நீங்களும் கேட்டு கேட்டு அதை ஆழமாக உள்ளுக்கு பதிய வச்சுக்கோங்க. அவனோட தன்மையே எப்போவுமே அருள் பாலித்து கொண்டே இருக்கிறது. நம்மோடு இருக்கும் அவன் எப்போதும் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி, நமச்சிவாய.